உள்ள தாச்சி பொம்பளை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட நான் கூட இல்லாம நானும் புது பொண்டாட்டி மாதிரி உங்க கூட வந்து போட்டேன். நான் நல்லா ஒரு பொம்பளைக்கு லட்சணம்.
யாரடி இவ சுத்த புரியாதவளா இருக்க? நான் மட்டும் என்ன இப்ப சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கேன்? நீயாவது வார்த்தைக்கு வார்த்தை மருமக மருமகன்னு சொல்ற. ஆனா நான் என் சொந்த மக மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன்டி. இப்படி நீயும் நானும் அவளை பொத்தி பொத்தி பாக்குறதுனாலதான் அந்த ஓடுகாலி பைய கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல விட்டு பாரு. புள்ளத்தாச்சி பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாளேன்னு பயந்துகிட்டு இந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேருவான்.
மாப்பிள மாப்பிள, பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல எது நடந்தாலும் அது புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம். அதுல நான் தலையிடுறது அவ்வளவு மரியாதையா இருக்காது. இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன். ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க, அது நிஜம்தானுங்களா? மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு அஞ்சு வயசு ஆக்கும்போதே அதோட அம்மா போயிடுச்சு. அம்மா இல்லாத குறை தெரியாம நான் வளர்த்துட்டேன். ஆனா புருஷன் இருந்து இல்லாம போயிட்டா அந்த குறைய என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை. இதோ என் பொண்ணு உக்காந்து வருவாளேன்னு தான் ஆசைப்பட்டு இதை வாங்கினேன். இந்த நிலைமை என் என் பொண்ணுக்கும் வேண்டாங்க மாப்பிள்ளை.
நீ ஏன் இங்க வந்த?
இதை வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா? பாட்டி கொடுத்து விட்டது.
நல்ல வேலை.
அப்புறம் துபாயில இருந்து
அதெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம், முதல்ல நீ போ.
இளமுருகு, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு.
எஸ்.
நான் பின்னால சந்துக்கிட்டு நிக்கிறேன். இந்தா என் ஸ்கூட்டர் அங்க கொண்டு வந்துரு.
ஏன் நேர்வழியில போலாமே?
இன்னொரு நாளைக்கு சாவகாசமா விஷயத்தை சொல்றேன். இப்ப முதல்ல ஸ்கூட்டர் கொண்டு வந்துரு.
நீங்க வந்தா இந்த சாவியை கொடுக்க சொன்னா.
பாக்கியலட்சுமி எங்க போயிருக்கா?
கணபதி காலனி வரைக்கும் போயிருக்கா.
என் வீட்டுக்காரர் பண்ணது தப்புதான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக அவரை வாசலையே நிக்க வச்சு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினத என்னால தாங்கிக்க முடியல. அதனாலதான் நான் அப்ப அப்படி பேசினேன். அதுக்காக உங்க ரெண்டு பேரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்கத்த.
என்னங்கோ அந்த பொண்ணு பேசுனது எல்லாம் கேட்டீங்களா?
கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்டி. எத்தனையோ தடவை என் மக எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டப்ப கூட என் மனசு இழகவே இல்லை. ஆனா இப்ப இந்த பொண்ணு.
வாங்க, நம்ம வீட்டுக்கு போகாட்டியும் பரவாயில்ல, நம்ம ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோங்கிற விவரத்தை அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம்.
வா வா, இத பாருமா, உனக்கும் உன் புருஷனுக்கும் வெக்க மானம் சூடு சோறன எதுவுமே கிடையாதா? நாங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஏன் இப்படி பிச்சை எடுக்கிற மாதிரி எங்க பின்னாலேயே அலையறீங்க?
அதானே உன்ற புருஷன் கூத்தியால வச்சுக்கிட்டு வேடிய வேடிய ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அது ஒன்றரை தலையெழுத்து. எங்க கிட்ட வந்து வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா கையை பிடிக்கிறாங்க காலை பிடிக்கிறாங்க.
ஏய் பாக்கியலட்சுமி, உனக்கு அறிவு இல்ல? யாரை கேட்டு இங்க வந்த? எப்ப உன்னை மதிக்காம இவ்வளவு தூரம் தூக்கி எறிஞ்சு பேசுறாங்களோ அப்புறம் இந்த வாசல்ல உனக்கு என்னடி வேலை? இத பாருமா, எனக்கும் கையும் காலும் இருக்கு. என்னால என் பொண்டாட்டிய கௌரவமா வச்சு காப்பாத்த முடியும். அனாவசியமா வார்த்தையில இறக்க வேண்டானே அந்த ஆளுகிட்ட சொல்லு. ஏய் எந்திரி, எந்திரி, உட்காரு.
என்ன மாமா?
இப்படி
ஏன் மாமா
உட்காரு. இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்யக்கூடாது. மாசம் நூறு ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயாவை சேர்த்திருக்கேன், நாளைக்கு வந்துருவா. அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரிய காலையில அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிக்கிறேன். முதல் பிரசவங்கிறது மறுஜென்மம் எடுக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. இனிமே உன்னை குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
வேண்டாம் பானு, தினம் அவனை சுத்திக்கிட்டு இருக்கிறதுல புண்ணியம் இல்ல. சீக்கிரமா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பாரு.
அவசரப்படாதீ. பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கானுதான் அந்த ஆள் அந்த ஓட்டம் ஓடுறா. அதே சென்டிமெண்ட்டை வச்சு இன்னைக்கு அந்த ஆள் அடிச்சு காட்டுற பாரு.
அப்ப சரி, எதுக்கு நான் அந்த பக்கம் போய் நிக்கிறேன்? இல்லன்னா அந்த வழியா ஓடி போயிடுவான்.
சரி சரி, நீ போ. நேத்து நீங்க பேங்க் பின்னாடி வழியா குதிச்சு ஓடிட்டீங்கல்ல?
தப்பா நினைச்சுக்காத பானு, என் வைஃப் கர்ப்பஸ்திரி, வீட்டுல தனியா இருந்தா அதனாலதான் அப்படி போயிட்டேன்.
அவங்க மட்டும் கர்ப்பம்னு நினைக்காதீங்க. எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா?
செல்லதுரை சார், அந்த பச்சை புடவை கட்டிட்டு போற குதிரை இங்க எங்க வந்துட்டு போகுது?
ம், தெரியாதா உனக்கு? நம்ம ஃபீல்ட் ஆபீசர் மதனகோபால் இருக்காரு, பேங்க்ல அப்பப்ப லோனா வாங்கிட்டு இருக்காரு. எதுக்கு? எல்லாம் இந்த குதிரை மேல கட்டுறதுக்கு தான். நம்ம சம்பளத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
என்னடா பாட்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போவாங்க, அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி வரும். அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது. பழைய பாத்திரம், பட்டு புடவை இதெல்லாம் போட்டு கடை நடப்பாங்களே, அவங்க பாடுற பாட்டு இது. தப்பா நினைக்காதீங்க சார், உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. அவங்கள விட்டுட்டு இந்த சின்ன வீடு பின்னாடி சுத்தாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன வீடா இருந்தா பரவாயில்ல, ஏற்கனவே பல பேருக்கு சின்ன வீடு. அவங்க மேல அபாண்டமா பழி சுமத்துறதா நினைக்காதீங்க சார். நான் சம்பாதிச்சுதான் என் தம்பி தங்கச்சிங்களை படிக்க வைக்கிறேன். அதனாலதான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்லை. ஆனா நீங்க இந்த ஆபீஸுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல இருந்து எனக்கு பங்கு போட்டு கொடுக்குறீங்க. அந்த உப்ப தின்னதுனாலதான் நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு உண்மையை சொல்றேன்.
முனியம்மா, போன் ரிங் ஆகுது, யாருன்னு பாரு.
ஹலோ, யார் பேசுறது?
துபாய் ஷேக் பேசுறேன்னு சொல்லுங்க. பேசுங்க சார்.
துபாய் ஷேக் பேசுறேன்.
துபாய் சேக்கு பாப்பா, போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க, அதுக்குள்ள என்ன
ஒரு வேலையா வந்தேன்.
என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
தண்ணி சரியில்லை.
அப்புறம் என்ன, அதே லாட்ஜி அதே ரூம் தானே? சேக்கு, போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? தினம் சாயந்தரம் அஞ்சு மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் இங்க வருவான். அதுக்குள்ள எங்களை அனுப்பிட்டா பெட்டா இருக்கும். அப்ப நாங்களே வந்துடுறோம். பாப்பா.
என்ன?
எனக்கு கொஞ்சம் அடிய.
உனக்கு எதுக்கு?
அட, துபாய்க்காரோட யாராவது வந்திருப்பாங்க. நான் வாசனையா வந்தா தானே உனக்கு கௌரவமா இருக்கும்.
சரி.